Hello guys, welcome to Happy Lifestyle channel. This is Vinod. நம்ம இப்போ day twenty of ninety day transformation இருக்கும், வெயிட் லாஸ் சேலஞ்சில் இருக்கும். ஸோ இந்த சேனலில் என்னென்ன டயட் ஃபாலோ பண்ணுறோம், வெயிட் லாஸ்க்கு வெயிட் லாஸ்க்கு என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணுறோம், எல்லாமே உங்களுக்கு அப்லோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதாது, கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தால் தான் நம்ம கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ண முடியாதுன்னுலாம் இல்லை. நீங்கள் அதுக்கான ஸ்டெப்ஸ் கொஞ்சமாக சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் எடுத்தாலே உங்களால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணி ஒரு நல்ல ஹெல்த்தியான லைஃப் உங்களால் வாழ முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜிம்முக்கு வந்தோடனே ட்ரெட்மில் ஒன்று ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ திவ்யா ட்ரெட்மில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வாக்கிங் போயிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் சைக்கிளிங் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து சைக்கிளிங் பண்ணேன். இது முடிச்சதுக்கப்புறம் ட்ரெட்மில் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ட்ரெட்மில் யூஸ் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து twenty minutes cycling and twenty minutes walking மட்டும் போனோம். இன்றைக்கான டயட் பிளான் என்னென்னா, மார்னிங் வந்து ஒரு எக் தோசை, கொஞ்சமாக சாம்பார். ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸு, ரசம், புடலங்காய் பொரியல், பாவக்காய் பொரியல் அண்ட் த்ரீ எக் ஒயிட்ஸ். நைட்டுக்கு வந்து த்ரீ எக் ஒயிட்டு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, ஒரு பிரெட் ஆம்லேட்டு, மயனீஸ் எதுவும் போடாமல், அண்ட் ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் சுகர் இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ஹாப்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.